வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இந்த கூரத்தாழ்வான் நிகழ்ச்சியினுடைய தொடர இந்த வீடியோ செஷனில் நம்ம பார்க்கலாம். இப்போ கூரத்தாழ்வான் அவர் செய்த திருமால் அடியர் தொண்டு, அதாவது பகவத் பாதாளுக்கு அவர் என்னெல்லாம் தொண்டு செய்கிறாருன்னு பார்க்கலாம். ஒரு தடவை காஞ்சிபுரத்தில் கருட சேவை, காஞ்சிபுரம் கருட சேவைன்றது ரொம்ப பிரசித்தி பெற்றது. எங்கெங்கிருந்தோ மனுஷாலாம் வருவா, வந்து அந்த கருடன் மேலே இருக்கிற அந்த பெருமாளையும் கருடனையும் சேவிக்க கண்கள் கோடி கோடி வேணும். அவ்வளோ அழகான அந்த தர்சனத்தை பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு பேர் நார்த் சைட்லேருந்து வந்திருக்கா, வடக்கு பகுதியிலேருந்து வரா. அவள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்திருக்கா. வழியில் கூரை கூரை வழியாக வரா. அங்கே அன்னதானம் நடக்கிறது. அந்த கூரத்தில் போய் அவருடைய பெருமைகள்லாம் தெரிஞ்சுக்கிறா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரத்தில் ந நல்லா அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு வரதர் கோவிலுக்கு நோக்கி வரா. அங்கே வரும் பொழுது அவ ரெண்டு பேரும் பேசிக்கிறா, ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற நாம இந்த கருட சேவையை பார்க்க வரோம், பத்து கிலோ தூரத்துல தான் இவர் இருக்கிறார், இவர் கருட சேவையை பார்க்க மாட்டாராம், அன்னதானம் தான் பண்ணுவாராம், எல்லாரும் பேசிக்கிறா, ஆனா பெரிய பக்தராம் அப்படின்னு சொல்லிட்டு வம்பு பேசிட்டு அவ ரெண்டு பேருமே நடந்து வந்துட்டு இருக்கா. வந்தது இல்லாம கோவில்ல போய் பெருமாளை சேவிக்கணும்னு போறா. பட் கதவு மூடிடுறது. வரதர் கோவில் பெருமாள் கதவை அவளை பார்த்தோன்னா மூடிடுறது. உள்ள இருக்கிற ஒரு சத்தம் கேட்கறது, ஒரு அசரீரி, நீங்க எங்க கூரத்தாழ்வான என்னுடைய பக்தரை நீங்க அவமரியாதையா பேசிட்டீங்க, உங்களுக்கு இன்னைக்கு தரிசனம் கிடையாது, போங்க அப்படின்னு வந்துருது. அவ ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சி. ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்தோம், இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிக்கிறா. போய் கூரத்தாழ்வான் கிட்டேயே போய் நீங்க போய் கேளுங்க, நீங்க பண்ண தப்புக்கு பரிகாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் திருப்பி கேட்கறது. இவ திருப்பியும் கூரத்துக்கு வரா. கூரத்துக்கு வந்த உடனே அந்த பெருமாள் கிட்ட வந்து, பெருமாளே எனக்கு பாத்தியா, நாங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம், கடைசியில ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு அந்த கூரத்தை கூரம் கூரத்தாழ்வான் கிட்டேயே போயிட்டு, அடியேன் தாசன் எங்களுக்கு ஏதான ஒரு வழி பண்ணுங்க, அந்த பெருமாள் கிட்ட நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூரத்தாழ்வான் காலில் உழறா கேட்கிறா. உடனே அந்த கூரத்தாழ்வான் ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடுறார். மனசுக்குள்ள அந்த வரதரை கூட்டின்னு வர்றார். வரதா ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அதுக்காக எதுக்குப்பா இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு தர்சனம் கொடுப்பா நீ அப்படின்னு சொல்லவனே, சரி அதுக்கப்புறம் இப்போ நீங்க போங்க, உங்களுக்கு இப்போ தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு கண்ணை திறந்துட்டு சொல்றா. அவ ரெண்டு பேரும் போறா, நல்லா சேவிக்கிறா. அதாவது தன்னுடைய பக்தனுக்கு ஒரு சின்ன ஒரு குறைன்னு யாராவது சொன்னா கூட அதை கூட தாங்க முடியாதான் வரதரால. அப்படிப்பட்ட ஒரு பிரதானமான ஒரு குணசீலமான மனுஷனா இந்த கூரத்தாழ்வான். அதுதான் ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் புரோக்தம் ததியாராதானம் பரம். அதாவது ஆராதனத்திலேயே விஷ்ணுக்கு பண்ற ஆராதனா பிரதானம். அது மட்டும் இல்லாம மற்றவாளுக்கு போடுற அந்த ததி ஆராதனம் மிக முக்கியம். அப்படி பண்றவாள நம்ம எந்த குறைகளும் சொல்லக்கூடாது அப்படின்றது அந்த ஆழ்வானுடைய செய்த அந்த பகவத் பாதாளுக்கு செய்த இந்த அன்னதானத்தின் மூலமாக நமக்கு புரியறது. இது மட்டும் இல்லாம ஆழ்வான் அவருடைய குடும்ப வாழ்க்கையை பத்தி பார்க்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவ அப்பா அனந்தர் அனந்தர் கூரத்தாழ்வார் அவர் என்ன பண்ணார், சரிப்பா நான் காசி பக்கமா திருப்பதி பக்கமா போறேன்ப்பா, வடநாட்டு தேசம்லாம், நீ தான் பெரியவன் ஆயிட்டிய, நீ நம்ம ஊரை நீ பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன், அது ஒரு சிற்றரசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். கிளம்பிட்ட உடனே இப்போ இவர் தான் ஃபுல் இன்சார்ஜ் அந்த சிற்றரசுக்கு. சாதாரணமாக ராஜானா நடுராத்திரியில போயிட்டு எல்லாரும் பிரச்சனை இல்லாமல் இருக்காளா, கொலை கொள்ளையெல்லாம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு போய் மாறு வேடத்துல போய் செக் பண்ணணும். எல்லா இடத்தையும் போய் நைட்டு செக் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு ஒரு லெவல் கொஞ்சம் டயர்டானாலும் ஒரு திண்ணை மேலே உக்காந்துக்கிறார். அங்கே உள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்கறது. ஒரு மாமி ஒரு மாமா அழுதுன்னு இருக்கா. அந்த மாமா சொல்றாரு, அழாதம்மா, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படிதான், இந்த ஒரு பொண்ணை பெத்தோம், கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தோம், முடியல, இவளுடைய ஜாதகமே சரியில்லையா, என்ன பண்றது, இவளை கல்யாணம் பண்ணிக்க போறவன் சீக்கிரமா செத்து போயிடுவாளாம், இவளுக்கு இந்த விதவை கோலம் தான் கிடைக்குமா, நானும் எத்தனையோ ஜோசியரை கேட்டுட்டேன், எல்லாரும் அதை தான் சொல்றா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நிம்மதியா அவளுக்கும் விஷத்தை கொடுத்துட்டு நாமளும் விஷத்தை வாங்கி சாப்பிட்டு போயிடலாம், அதான் நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசிக்கிறா. அதுக்கு அந்த மாமியும், அதையாவது சீக்கிரம் பண்ணுங்க, எவ்வளோ நாள் இந்த பொண்ணை வச்சுன்னு நம்ம சமாளிக்கிறது முடியல, எல்லாரும் கேட்கிறா கல்யாணம் ஆகலையா ஆகலையான்னு அப்படின்றா. சரி அவ பண்ணலாம் பண்ணலாம், இன்னும் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு பண்ணிடலாம் அப்படின்ற. இதை கேட்டு அந்த கூரை வெளியில உட்கார்ந்துட்டு இருக்க அந்த கூரத்தரோட மனசு கொஞ்சம் கிளேசமா இருக்குது. அரண்மனைக்கு, அதாவது தன்னுடைய அரண்மனைக்கு போயிடுற. மறுநாள் அந்த திருமாளிகையில உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த சபையில சேவகர்களை கூட்டி இந்த வீட்டில் இருக்கிறவளை கூட்டிட்டு வான்னு சொல்றார். அவர் வந்த உடனே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறார். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. இல்லை, நேத்தி நான் மாறு வேடத்துல வந்தேன், அப்போ நீங்களும் உங்க மனைவியும் ஏதோ புலம்பிட்டு இருந்தீங்க, என்னதான் பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்ச தீர்வை நான் பண்றேன் அப்படின்னு சொல்றார். ஆமாம், என்னுடைய எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேர் ஆண்டாள்னு பேரு, நன்னா படிச்சிருக்கா, எல்லாத்தையும் நல்லா புத்திசாலி, ஆனா அவளுடைய ஜாதகம் சரியில்லை, நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு அவளுடைய ஜாதகத்துல அவளுக்கு அந்த தாலி பாக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ விதவை கோலம் தான் இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா. இது எங்களால தாங்க முடியல, நிம்மதியா அவளுக்கு விஷத்தை கொடுத்துட்டு நாங்களும் விஷத்தை சாப்பிட்டுட்டு செத்து போயிடலான் இருக்கோம், அதுதான் நாங்க பேசிட்டு இருந்தோம் அப்படின்றார். சரி, நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னது நீங்களா, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க எவ்வளவு பெரிய ராஜா, நீங்க என்ன எவ்வளவுலாம் செய்யணும் எல்லாருக்கும், எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த இறப்பு நேரம் அதை நாங்க பார்க்கணுமா, வேண்டாம் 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 அப்படின்றார். இல்ல, நீங்க இதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன், கிரகஸ்தன்ற அடுத்த ஒரு லைஃபுக்கு போறதுக்கு தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த சிற்றின்பத்துலலாம் நாட்டம் கிடையாது, அதனால நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அவ அந்த அம்மா அப்பாவை கம்பல் பண்ணி அவர் அந்த ஆண்டாளை கல்யாணம் பண்ணிட்டார். அதாவது இவருடைய ஒரு ராஜா எப்படி இருக்கணும், ஒரு குடிமக்களுடைய வருத்தத்தை கண்டு தன் வருத்தமா நினைக்கணும், அதை இவர் செஞ்சிருக்கிறார். சிற்றின்பத்துல பற்று இல்லாம இருக்கணும், அதனாலதான் இவர் ஆண்டாள கல்யாணம் பண்ணிட்டார். அதாவது ஒரு சாதாரண குடும்ப விருத்தி அதத்தம் அதை காட்டிலும் விசேஷமான தர்மானுஷ்டத்தை பின்பற்றணும், அதனாலதான் இவர் ஆண்டாளை கல்யாணம் பண்ணிட்டார். அதனாலதான் ஆனா அந்த ஆண்டாள் அம்மா வந்து ரொம்ப அறிவாளி, ரொம்ப புத்திசாலி. பல நேரங்கள்ல இவருக்கே குழப்பமான நேரங்கள்ல பல ஆலோசனைகளை சொல்லிய ஒரு நல்ல அறிவாளி பெண்மணி அந்த ஆண்டாள் அம்மாள். இவர் கூட நல்லபடியா வாழ்ந்து இவர் இறந்த பிறகுதான் அவர் இறந்திருக்காங்க. அவர் இவரே நூத்தி இருபத்தி மூணு வருஷம் இருந்தார். இவர் இறந்த பிறகுதான் அவங்க இருந்திருக்காங்கன்னா அப்போ இவங்களுடைய தாலிபாக்கி எவ்வளோ பெருசு. அப்போ ஜோசியம் பொய்யா, இல்லை இவர் வந்து சிற்றின்பத்தில் நாட்டமில்லை அப்படின்னு சொன்ன இவருடைய தர்மானுஷ்டானம் இங்க மெய்யா, இதை தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாம இந்த செல்வத்தை துறந்து ராமானுஜர் பின்னாடி ஏன் போறார், இதை நம்ம பார்க்கலாம். இவர் இது மாதிரி அந்த ஆண்டாளம்மா கூட கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு லெவலுக்கு மேல ஆஹ் ஒரு இது வருது, நம்ம இனிமேல் சம சமாஷ்டனம் பண்ணிக்கணும், நம்ம நம்ம பெருமாளுக்கு நல்லா ஆராதனைலாம் பண்ணணும், நம்ம பஞ்சசம்ஸ்காரம்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால நிறைய அன்னதானம்லாம் எல்லாருக்கும் பண்றார். முதல்ல சரியான நமக்கு ஆச்சாரியன் கிடைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். அன்னதானம்லாம் பண்றார். கரெக்டாக மணி எட்டு மணி ஆனால் அவளுடைய திருமாளிகை கதவெல்லாம் சாத்திடுவா. திருமாளிகை கதவு நம்மாத்து கதவு மாதிரி கதவு கிடையாது, நல்லா பெரிய கதவு, அதுல நிறைய மணிகள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு எட்டு மணி ஆனால் சாத்திட்டா ஒரு நாள். இந்த சத்தம் காஞ்சிபுரத்துல இருக்கிற இந்த வரதருக்கு கேட்டிருக்கான். வரதர் கேட்டுட்டு ஆலவட்ட விசிறின்னு இருக்கிறார் திருக்கச்சி நம்பிகள். அவர்கிட்ட கேட்கிறாராம், என்ன நம்ம கோவில் ச கதவு மூடுறா போல இருக்குதே, அப்படியா அப்படின்றாராம். உடனே திருக்கச்சி நம்பிகள் சிரிச்சுட்டே சொல்றாராம், இது நம்ம கோவில்து இல்ல, கூரம்ல இருக்கிற அந்த கூரத்தாழ்வானுடைய திருமாளிகையினுடைய மணி கதவு இது, அதை அவர் சாத்துறார். மணி எட்டாயிரத்து இல்லையோ, அதனால அன்னதானம்லாம் முடிஞ்சிடுத்து, அதனால சாத்துறார் அப்படின்னாலாம். உடனே பக்கத்துல இருக்க பெருந்தேவி தாயார், ஓ கூரத்தாழ்வானுடைய திருமாளிகை கதவா அது, அவ்வளவு செல்வ செழிப்பு மிக்கவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு கேட்கிறா. வரதரும் பெருந்தேவி தாயாரும் இந்த கூரத்தாழ்வானை பத்தி பேசிக்கிறா. இதை ரெண்டு பேரும் பேசிக்கிறத திருக்கச்சி நம்பி கேட்டுக்கிறார். மறுநாள் முதல் வேலையா போயிட்டு ரொம்ப பெருமை தான் அவருக்கு, ஐயோ கூரத்தாழ்வானை பத்தி இப்படிலாம் பேசிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, கூரத்தாழ்வான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நேத்தி ராத்திரி நம்ம வரதரும் பெருந்தேவி உங்களை பத்தி தான் ரொம்ப பேசிட்டு இருந்தா, நான் கூட அதுல கேட்டுட்டு இருந்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்றார். உடனே கூரத்தாழ்வானுக்கு என்னது, அந்த பிரம்மாவே வியந்து வியந்து பார்த்தா அந்த வரதனுடைய செல்வம் எவ்வளோ பெருசு, அவர் என் செல்வத்தை பார்த்து வியக்கிறாரா, அந்த அளவு நான் இவ்வளவு என்னுடைய செல்வத்தை நான் எப்படி எக்ஸிபிட் பண்ணியிருக்கேனா, இப்படி நான் கண்காட்சியா வச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே பெருந்தேவி தாயே என்னை மன்னிச்சிடு, என்னுடைய ம் திருமாளிகை கதவு சத்தம் உனக்கு கேட்டுடுதா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய செல்வ செருக்கு கூடாதுன்றதுக்காக எல்லா செல்வ செல்வங்களையும் பகவத்பாதாளுக்கெல்லாம் தானம் பண்ணிட்டு கொஞ்சோண்டு செல்வம் மட்டும் வச்சுக்கிறார். வச்சுட்டு அதை தன்னுடைய வாழ்க்கைக்காக வேணும்னு கொஞ்சம் செல்வத்தை வச்சுக்கிறார். இந்த மாதிரி வச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த காஞ்சி மாநகருக்கு ராமானுஜர் வரார். ராமானுஜர் வந்துட்டார்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி போய் அவரை போய் பார்க்கிறார். பயங்கர கூட்டம், இவரால் முடியவே இல்லை. அப்படியே அந்த கூட்டத்துல எப்படியோ நீந்தி ராமானுஜரை பார்த்துறார். அவரை பார்த்த உடனே இவருடைய உடம்புல அவ்வளோ வைப்ரேஷன் வருதாம். அப்படியே அந்த ஷாக் ஷாக் அடிக்கும் பொழுது எப்படி ஒரு இது வரும் நமக்கு, அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் வந்து அப்படியே ஒரு அனல் மாதிரி அவரை சுத்தி ஏதோ நிக்கிறது. அந்த இடத்துல ஓ இவர்தான் என் ஆச்சாரியன், இவர்தான் எனக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணணும், இவர்கிட்ட தான் நான் சமாசிரம் பண்ணிக்க போறேன், இவர்கிட்ட தான் நான் சரணாகதி பண்ணிக்க போறேன் அப்பவே முடிவெடுத்தார். அவர்கிட்ட போய் காலில் விழுந்து அம்மா விழுந்து எனக்கு எல்லாம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரியன் காலில் விழறார். ராமானுஜருக்கும் தெரிஞ்சிருத்து நம்மளுடைய சிஷ்யன் அவரும் இனம் கண்டுட்டார், இவரும் ஆச்சாரியனை இனம் கண்டுட்டா. உடனே அவருக்கு வேண்டிய எல்லாத்தையும் இவர் பண்றார். அவர் பண்ண உடனே பேருக்குன்னு இவரும் ஆச்சாரியனா இல்லை, பேருக்குன்னு இவர் சிஷ்யனா இல்லை, மனம் உவந்து அவர் ஸ்ரீரங்கம் போறாராம், இவரும் பின்னாடியே போறார் ஸ்ரீரங்கத்துக்கு. அந்த அளவு அவர் மேல ஒரு ஒரு நம்பிக்கை, இவர் தான் நமக்கு எல்லாம்ன்ற நம்பிக்கையோட, ஆச்சாரியன் நம்பிக்கையோட அவர் இருக்கிறார். இதுல இருந்து அவருடைய ஆச்சாரிய பக்தி நமக்கு நல்லாவே தெரியறது. அதுக்கு அடுத்தது அவர் திருவரங்கத்துக்கு போறார். யார் கூட திருவரங்கத்துக்கு போறார்? ராமானுஜர் கூட திருவரங்கத்துக்கு போறார். ராமானுஜருக்கு வேண்டிய எல்லா கைங்கரியம் நான் தானே செஞ்சிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த திருவரங்கத்து எங்கிருந்து போறார்? காஞ்சிபுரத்திலிருந்து. காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் தான் தியாக மண்டபம்னு சொல்வா. ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரை போக மண்டபம்னு சொல்வா. ஏன்னா இவர் எல்லாரையும் தியாகம் பண்ணுவாராம். ராமானுஜரை தியாகம் பண்ணியிருக்கிறார், தேசிகரை தியாகம் பண்ணியிருக்கிறார், ஆழ்வார்கள் நிறைய பேர் காஞ்சிபுரம் தான், அவளெல்லாம் ஸ்ரீரங்கத்துக்கு தியாகம் பண்ணியிருக்கிறார். அது மாதிரி இன்னைக்கு கூரத்தாழ்வானையும் அவர் தியாகம் பண்ணிட்டார். அப்ப தியாக மண்டபம் கரெக்டு தானே? அவர் எல்லாரையும் அனுபவிக்கிறார், அப்ப அவர் போக மண்டபம் கரெக்டு தானே? அந்த மாதிரி இவர் வந்து ராமானுஜர் கூடவே ஸ்ரீரங்கத்துல இருக்கிறார். ஒரு தடவை இந்த ராமானுஜர் வந்து தன்னுடைய சிஷ்யர் எல்லாருக்கும் வந்து சர்ம ஸ்லோகம்னா என்னன்னு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால தான் முதல்ல சர்ம ஸ்லோகத்தை கத்துக்கணும்ல ஆச்சாரியன் கிட்ட. அதனால திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட போய் போறார். பதினேழு தடவை போறார். அவர் கொஞ்ச நஞ்சம் சீக்கிரத்துல சொல்லல. அதுக்கப்புறமா பதினெட்டாவது தடவை சர்ம ஸ்லோகத்தை சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், இது சர்ம ஸ்லோகம்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, இதை வந்து ரொம்ப இது இது வந்து பாதுகாப்பா வச்சிருக்கணும், இதெல்லாம் ரகசிய மந்திரங்கள் இதெல்லாம் அப்படின்னு சொல்றார். உடனே அவர் என்ன சர்ம ஸ்லோகம்னா இப்ப என்னன்னு உங்க எல்லாருக்குமே சந்தேகம் வரும். சர்ம ஸ்லோகம்னா என்னன்னு கேட்டா, அந்த குருஷேத்திர போர்ல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசம் பண்ணாரே, சர்வதர்மான் பரித்யச்ச மாமேக்கம் சரணம் பிரஜ அகம் துவா பாப்ப இச்சாமி மாச்சூச்ச மோக்ஷ இச்சாமி மாச்சூச்ச. அந்த மாச்சூச்சன் வரதர் கையில இருக்கும், ஒப்புளியப்பன் கையில விரஜன் இருக்கும். என்னை இறுக்கமாக பற்றிக்கொள், உனக்கு மோட்சத்தை காமிப்பேன், உன்னை பாவத்திலிருந்து விடுவிப்பேன். இதெல்லாம் இன்னும் பெரிய வியாக்கியானங்கள் இருக்கு, இது வேற ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் வியாக்கியானம். ஐயா இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறார். சொல்லி கொடுத்தோன்னு யாருக்கும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஆனா ராமானுஜர் சொல்றார், என்னுடைய பிரதான சிஷ்யன் கூரத்தாழ்வான் இருக்கேனே, அவனுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேனே அண்ணா, அதுக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் க்ஷமிக்கணும் என்ன. ஓ அப்படியா, சரி. கூரத்தாழ்வான் இதுக்கு எல்லாத்துக்கும் கேட்கிற அளவுக்கு அவர் பக்குவப்பட்டிருந்தா நீ சொல்லலாம், ஆனா ஒரு வருஷம் அவர் குரு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். சரின்னு ராமானுஜர் தலையாட்டிட்டு திருப்பி ஸ்ரீரங்கத்துக்கு வர்றார். ஸ்ரீரங்கத்துல வந்தவன கூரத்தாழ்வான் கிட்ட சொல்றார், கூரத்தாழ்வானே, எனக்கு சர்ம ஸ்லோகத்தை பத்தி வியாக்கியானம் அர்த்தங்களை நான் என்னுடைய ஆச்சாரியன் மூலமா கேட்டுன்னு வந்துட்டேன். எனக்கு உங்களுக்கு அதை நான் சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஆனா என்னுடைய ஆச்சாரியன் என்ன சொல்லியிருக்கிறார், நீங்க ஒரு வருஷம் எனக்கு பகவத் கைங்கரி குரு கைங்கரியம் பண்ணணுமா, ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணணுமா, அதுக்காக நீங்க எனக்கு ஒன் இயர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கூரத்தாழ்வான் யோசிக்கிறார். அவர் நல்ல வித்யா ஞானம் கொண்டவர். யோசிக்கிறார், இது ஒரு முறை இருந்தா அதுக்கு இன்னொரு முறை கூட இருக்கும்ல, இது முடியலன்னா இன்னொரு முறை இருக்கும்ல யோசிக்கிறார். உடனே சொல்றார், வேதங்கள்ல சொல்லியிருக்குது, ஒரு வருஷம் ஆச்சாரியம் கைங்கரியம் பண்ண முடியலன்னா ஒரு மாசம் ஆச்சாரியனுடைய திருமாளிகையோ மடத்து வாசல்லையோ உண்ணாவிரதம் இருந்தா அது ரெண்டு this is equal to that is, அதால பண்ணிடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. நான் அதனால எப்படி இருக்குமோ இன்னும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நான் எப்போ கத்துண்டு நான் இருப்பனோ இல்லையோ, ஏன்னா நிலையில்லாத இந்த இந்த வாழ்க்கை, அதனால நான் ஒரு மாசம் பட்டினியா உங்களுடைய மடத்து வாசல்லையே உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு சொல்லிடுங்கோ அப்படின்னு சொல்றாராம். ஒரு ஏகாதசி நம்மளால பட்டினி இருக்க முடியல, அன்னைக்குதான் ரொம்ப பசிக்கிறது. நம் ஒரு ஏதான ஒரு தவசம் அன்னைக்கு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கலாமா, அன்னைக்கு தான் ரொம்ப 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 பசிக்கிறது. சரி வேற என்னைக்கு இருக்கலாம், இன்னைக்கு கோவிலுக்கு போறோம், பத்தரை மணிக்கு மேல வந்து சாப்பிடலாம்னு நினைக்கும் பொழுதுதான் காத்தால எட்டு மணிக்கு கஞ்சி சாப்பிட்டு போனா என்ன வந்ததுன்னு தோன்றது. இப்படிலாம் இருக்கும் பொழுது இவர் ஒரு மாச காலம் அந்த சர்ம ஸ்லோகத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ராமானுஜருடைய மடத்து வாசல்ல பட்னியோட இருந்தாராம். ஒரு மாசம் கழிச்சு ராமானுஜர் அவருடைய நிலைமையை புரிஞ்சிட்டு அவருக்கு சர்ம ஸ்லோகத்தை அர்த்தமும் வியாக்கியானத்தோட சொன்னாராம். அப்படிப்பட்ட தான் நினைச்சா அதை அனுபவிக்கணும், அந்த அளவு அந்த அளவு அவருக்கு வந்து மனசுல ஒரு திடமான எண்ணத்தை கொண்டவர் இதை கூரத்தாழ்வான். இவர இவருடைய சிறப்புகள் இன்னும் நிறைய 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 இருக்குது. இப்பதான் முதல்ல சொன்ன பாருங்க, ஒரு இப்போ சொல்லி முடிச்சிட முடியாது.
அவர் வளர்ந்துட்டே இருக்கும் அவருடைய சிறப்புகளை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கூரத்தாழ்வானுடைய தொடர் நிகழ்ச்சிகளை நம்ம அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் இதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வீடியோ செஷனை கட்டாயம் பார்க்கணும். நன்றி.